பல்லாண்டு வாழணும் ஐயா துரை, ஐயா துரை நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துரை.
மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தலைமை கழகத்தின் மூலமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு கேப்டனுடைய 71வது பிறந்த நாள் தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களிலும் கொடியேற்றி வால் பெயிண்டிங் பண்ணி பல நலத்திட்ட உதவிகளை செய்து வறுமை ஒழிப்பு தினமாக தமிழ்நாடு முழுக்க கேப்டன் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் எங்கள் கழக மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்குமே தலைமை கழகத்தின் மூலமாக நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விஜயகாந்த் உடல்நிலை தொடர்பா மீடியா தான் அவதூறுகளை பரப்புறாங்க பேசியிருந்தீங்க.
வதந்திகளை பரப்புறதா சொல்லியிருந்தீங்க.
விஜய பிரபாகரன் தான் 2 நாளுக்கு முன்னாடி பேட்டியில கூட தெரிவித்திருந்தாரு, அவருடைய உடல்நிலையில பின்னடைவு இருக்குங்கிறது.
உடல்நிலை பின்னடைவு இருக்குது அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
அது
அதை தான் எல்லா மீடியாவும் டெலிகாஸ்டும் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய
அதுக்கப்புறம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் எவ்வளவோ பதில் சொன்னார், ஏன் அதெல்லாம் நீங்க போடல? அந்த ஒரு வேர்டை மட்டும்தானே நீங்க எல்லாரும் ஹைலைட் பண்றீங்க. ஏன் அதுக்கப்புறம் எவ்வளவோ சொல்றாரு, ஏன் அதை ஹைலைட் பண்ணல? அதுக்கு அடுத்த லைன்லயே சொல்றாரு கேப்டன் நல்லா இருக்காரு, கொஞ்சம் பின்னாடி. ஏன் பின்னடைவை மட்டும் டைட்டில் பண்றீங்க? புரியுதுங்களா? எங்களுக்கு வந்து மீடியாவை வந்து சொல்லணுன்றது கிடையாது. நீங்க தவறான செய்தியை போடுறதுனால உங்களுக்கு ஈஸி, போட்டுட்டு போயிடுறீங்க. கேட்டு பாருங்க, ஒரு ஒருத்தருக்கு எத்தனை போன் கால்ஸ், எவ்வளவு போன் கால்ஸ், கடைக்கோடியில இருக்கின்ற ஒரு தொண்டர் வரைக்கும் அத்தனை பேரும் பயந்து போய் தலைமை கழகத்துக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் போன் பண்றாங்க. எங்களால போன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியல. இப்ப பாத்தீங்களா கேப்டனை நீங்க எல்லாரும் எப்படி இருக்காரு கேப்டன்? எப்படி இருக்காரு கேப்டன்? அப்புறம் எதுக்கு நீங்க வந்து தவறான செய்தியை போடாதீங்கன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது இருந்தா தலைமை கழகத்துல நீங்க கேளுங்க. கொஞ்சம் பின்னடைவு தான், ஆனா கேப்டன் நல்லா இருக்காரு, 100 வயசு நல்லா இருப்பாருன்னு சொல்றாரு விஜய் பிரபாகர். அதை நீங்க யாருமே போடலையே, அதுதானே நான் வந்து ஃபீல் பண்ணி கேட்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி
அது இன்னும் டைம் நிறைய இருக்குங்க. எங்க கட்சி பணிகளை நாங்க வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். உட்கட்சி தேர்தல் இப்ப முடிஞ்சிருக்கிறது. அதுக்கு அடுத்த கட்டமாக வெகு விரைவிலே மாநாடுகள் பொது நிறைய நடத்த போகிறோம். 4 மண்டலத்துல 4 மாநாடுகள், தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பிரயாணம் இருக்கிறது, செயற்குழு பொதுக்குழு இருக்கு. இதெல்லாம் முடிச்சு கேப்டன் வந்து யாருடன் கூட்டணி என்பதை உரிய நேரத்தில் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம்.
25 வருடங்களாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுவிப்போம் அப்படின்னு சொல்லி திமுக வந்து தேர்தல் சொல்லிட்டாங்க. இப்போ அண்ணா பிறந்த நாள்ல வந்து விடுவிக்கக்கூடிய நபர்களை வந்து அந்த இஸ்லாமியர் சேர்ந்த யாருமே அல்ல. இதை நீ எப்படி சொல்றீங்க?
பத்திரிகையாளர் நீங்க தான் எனக்கு இது பதில் சொல்லணும். இஸ்லாமியர்களை வந்து விடுவிக்கிறோம்னு சொல்றாங்க, அந்த விடுதலை செய்யறவங்கள ஒருத்தர் கூட இஸ்லாமியர்கள் இல்லை அப்படின்னா இந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்றது?
சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்கள் நாங்கள் தான், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் காப்பாற்றுபவர்கள் நாங்கள் தான் அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்ன செஞ்சிருக்காங்கன்றத இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் இன்னைக்கு கேட்கிறாங்க. அதனால அவங்கள விடுதலை செய்யறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு ஒருத்தர் கூட விடுதலை செய்யலைன்னா இது நிச்சயமாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். உறுதியாக இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டுமில்ல, நியாயமாக யாரெல்லாம் வந்து அந்த தண்டனை முடிஞ்சு யாரெல்லாம் விடுதலை செய்ய முடியும் என்ற நிலையில இருக்காங்களோ, ஜாதி மதம் இனம் மொழி பாகுபாடு இல்லாமல் அவங்களுக்கு விடுதலை செய்யணும்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம்.
விஜய பிரபாகரன் அவர்கள் கட்சியுடைய தலைமை பொறுப்புக்கு வரணுங்கிறத வந்து எங்களுக்கு தொண்டர்களுடைய பெரும்பாலான கருத்தா இருக்குது. எப்ப தலைமை பொறுப்பு ஏற்கிறாரு?
இங்க இருக்கிற என் கூட நிக்கிற தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைவருக்குமே பதவியை கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். அதனால தலைவர் அவர்கள் தான் என்னைக்கு கொடுக்க போறோம், என்ன பதவி தர போறோம்னு சொல்ல வேண்டியது கேப்டன் தான். சரிங்களா? ஒவ்வொரு நபருக்கும் அவைத்தலைவர் நிற்கிறாரு, துணை செயலாளர் பல வருஷமா, எல்லாருக்கும் பதவி கொடுத்தவர் கேப்டன். அதனால் கேப்டன் தான் முடிவு பண்ணும் யாருக்கு எப்போ என்ன பதவின்றதை அவர் முடிவு பண்ணி அவர் சொல்வார்.
மேடம், உட்கட்சி தேர்தல் முடிஞ்சிருச்சு, எப்ப பொதுக்குழு கூட்ட போறீங்க?
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தலைமை மாற்றம்.
வெகு விரைவில் கூட்ட இருக்கிறோம். உங்க எல்லாரையும் நாங்க கூப்பிடுவோம். சென்னையில தான் நாங்க நடத்த போறோம். அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் அதிகாரப்பூர்வமாக நாங்க இன்வைட் கொடுப்போம். நிச்சயமா நீங்க வரணும்.
மாநில அளவில் சில கட்சி பதவிகள் காலியா இருக்கு, இதனால கட்சிக்கு ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்குன்னு ஒரு கருத்து வந்து.
எந்த தொய்வும் கிடையாதுங்க. எல்லா கட்சியிலும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை விட்டு ஒரு கட்சிக்கு தாவிக்கிட்டு இருக்காங்க. எந்த தொய்வும் கிடையாது. இன்னைக்கு நான் தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டத்துக்கும் நான் டெய்லி ஏதோ ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு தான் இருக்கேன். உண்மையில சொன்ன நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எந்த தொய்வும் இல்லை. அது பார்க்குறவங்க கண்ணுக்கு வேணா அப்படி தெரியுதான்னு எனக்கு தெரியல, பட் நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. இன்னும் நாங்கள் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. நிச்சயமாக கேப்டன் என்ற ஒரு நல்லவர் ஆரம்பித்த கட்சி எந்த இலக்குக்கு ஆரம்பிச்சோமோ அந்த இலக்கை நிச்சயம் அடைவோம் என்பதை இந்த கேப்டன் பிறந்த நாள்ல, இந்த நல்ல நாள்ல உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன்.
அமைக்கப்படாமல் இருக்கு. அதே போன்று மழைநீர் வடிகால் பணிகளும் முழுமையா இது பண்ணாம இருக்கிறாங்க. மழைக்காலம் தொடங்க இருக்குது. ஸோ எப்படி பாக்குறீங்க?
நேற்று தான் கேப்டன் அறிக்கை கொடுத்தார், பார்க்கலன்னு நினைக்கிறேன் நீங்க. நேற்று தான் அதுக்கான அறிக்கை கொடுத்தார். சென்னை மாநகராட்சியை கண்டிச்சு அனைத்து சாலைகளும் இன்னைக்கு சென்னையில் இருக்கும் ஒட்டுமொத்த சாலைகளும் ரொம்ப படும் மோசமா இருக்கு. ஒண்ணு மழை நீர் வடிகால், இன்னொரு பக்கம் பார்த்தவங்களும் பழுதடைஞ்சு அனைவரும் இன்னைக்கு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாயிருக்காங்க. நாங்க நேற்று அறிக்கை கொடுத்திருக்கோம். நிச்சயமாக இந்த அரசு செவி சாய்க்க வேண்டும். இல்லை என்றால் வெகு விரைவில் சென்னை மாநகராட்சி கிட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்துல நான் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா?
மேடம்,
சமுதாயத்திற்கு மேம், இருளர் சமுதாயத்திற்கு பட்டா கொடுத்திருந்தாங்க.
என்னம்மா?
இருளர் சமுதாயத்திற்கு தேசிய பலம் வந்ததுக்கு பிறகு பட் பட்டா இருக்கு, ஆனா அவர்களுக்கான இடம் இன்னும் இல்ல.
ம் ம்
அதாவது சிஎம் வந்து ஜெய்பீம் திரைப்படம் வெளிவந்த பிறகு வந்து இருளர் சமுதாயத்துக்கு காலத்துக்கு ஒரு 300 பேருக்கு திண்டிவனம் பகுதியில் கிராமத்தில் குடிங்களுக்கு வந்து கையில பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த பட்டா இது வரைக்கும் பிரிச்சு கொடுக்க இடம் அந்த சர்வே நம்பர் பிரகாரம் பட்டா கொடுத்துக்கலாம். வடிவேல் சொன்ன மாதிரி வந்து கையில கிணறு வெட்டுற ரசீது இருக்க கிணறு காணோன்ற மாதிரி தான் நிலைமை இருக்கு. 300 பேருக்கு அந்த மாதிரி நிலைமை இருக்கு.
பத்திரிகைக்காரர் நீங்களே இதை கேட்கிறீங்க. உண்மையில் பத்திரிகை தர்மம் இருந்தால் அவர் சொன்னதை நீங்க பத்திரிகை நண்பர் தான் சொல்லியிருக்கார், அப்படியே எடுத்து முதலமைச்சருடைய பார்வைக்கு நீங்க கொண்டு போகணும். நான் தமாஷுக்கு சொல்ல, இன்னைக்கு பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கும் திமுக நிறைவேற்ற வேண்டியது பல விஷயங்கள் இருக்கிறது. எல்லா பக்கமும் இப்ப இருளருக்கு பட்டா கொடுத்துட்டீங்க, ஆனா எங்க இருக்குதுன்னு தெரியலன்னா காமெடி மாதிரி இருக்குன்னு இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்களே சொல்றீங்க. நிச்சயமாக முதலமைச்சர் இதுல எல்லாம் கவனம் செலுத்தி எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு ஆட்சியை தாங்கன்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம்.
எம்எல்ஏ மீதான ஊழல் வழக்குகளை மீண்டும் அமைச்சர் திமுக அமைச்சர் மீதான ஊழல் வழக்குல சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி விசாரணை நடத்துது. எப்படி பாக்குறீங்க?
நீதி அரசர்களுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஒரு ராயல் சல்யூட் அடிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நீதி அரசர்கள் தான் இன்னைக்கு இந்த நியாயத்தை கொண்டு விட்டு வரணும். ஆட்சியாளர்கள் தங்களுடைய பணபலம் அதிகார பலத்தை வச்சு எப்படியாவது தப்பிக்கணும், மக்களுக்கு வழங்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
ராமநாதபுரத்துல அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிட்டு அண்ணாமலையுடைய நடைபயணம் துவங்க விடல. தேமுதிகக்கு உங்களுக்கு நேரடியாக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு.
ஆமா,
நீங்க கலந்துக்காம தேமுதிகவுடைய மாவட்ட செயலர் கலந்துக்காத காரணம் என்ன?
அவங்க திடீர்னு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்து எங்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள். நான் யார் வந்து அழைப்பு விடுத்தாரோ அவர்கிட்டயே நான் சொல்லிட்டேன், நீங்க திடீர்னு இன்னைக்கு தான் வந்து கூப்பிடுறீங்க, நாளைக்கு 2-3 ப்ரோக்ராமுக்கு நான் ஒரு மாத காலத்திற்கு முன்னாடியே டேட்ஸ் கொடுத்தாச்சு. அதனால நாங்கள் கழகத்தின் சார்பாக உறுதியாக யாராவது ஒருத்தர் வந்து பங்கேற்பார் என்று யார் பத்திரிகை கொண்டு வந்தாரோ கரு நாகராஜன் அவர்களிடமே நான் சொல்லிட்டேன். பார்த்தசாரதி தான் அன்னைக்கு போக வேண்டியது. பார்த்தசாரதிக்கு 2-3 கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனால சொல்றாங்களோ அவங்க கிட்ட நீங்க கேளுங்க. இந்தியா முழுக்க இருக்கின்ற ஒரு பாலிசி தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்படி விலக்கு தர முடியும் என்பதை பிரசிடென்ட், கவர்னரு எல்லாருமே சொல்றாங்க. அப்போ மாணவர்களை குழப்பி அவர்களை தற்கொலைக்கு தூண்டுவது நிச்சயமாக திமுகவும் அவங்க கூட்டணி கட்சியும் தானே தவிர வேற யாருமே கிடையாது. மாணவர்களையும் தயவு செஞ்சு குழப்பாதீங்க. உங்களால முடியும்னா இரும்புகரம் கொண்டு தடுத்து நிறுத்துங்க இம்மிடியட்டா. முடியலன்னா எங்களால முடியலன்னு தயவு செஞ்சு மாணவர்களை குழப்பாதீங்கன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு IAS exam எழுதுறாங்க, CA exam எழுதுறாங்க, எவ்வளோ பேர் ஃபெயில் ஆகுறாங்க. எல்லாருக்கும் தற்கொலையா தீர்வு கிடையாது. இது அரசியல் ஆக்கப்பட்டதுனால, அந்த சூழ்ச்சியில மாணவர்கள் மாட்டிக்கிட்டதுனால இன்னைக்கு தற்கொலை என்ற முடிவுக்கு போறாங்க. அப்பாவி மாணவர்கள் நிச்சயம் காக்கப்பட வேண்டும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அவங்களுக்கு உற்ற துணையா இருந்து நல்ல அட்வைஸ் கொடுங்க. அரசியல் கட்சிகளும் மாணவர்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுங்க. உங்களால தடுக்க முடியும்னா முதல்ல வரவேற்பது தேமுதிக. ஆனா முடியாத பட்சத்துல சும்மா அரசியல் ஆக்காதீங்க என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். ஓகே.
Hi Abba.